Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், pkl eleven தான். ஆப்ஷன்லாம் முடிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும். Waiting for the date. Announcement எப்போ வரும்னு தெரியல. மோஸ்ட் ப்ராப்ளி அக்டோபர் ரெண்டில் நடக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ தான் நடத்தி தானே ஆகணும். அக்டோபரோ நவம்பரோ டெஃபினெட்லி it will come. அது வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. நீங்கள் கேட்க ரெடினா நான் பேச ரெடி. டெய்லி நிறைய வீடியோ கூட போட முடியும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். That is my duty to respect my fans. Right, இப்போ என்ன பேச வர அதை சொல்லு, கதையை பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ஒன்றும் இல்லை. நாலு பேர் எடுத்தாங்களே தமிழ் தலைவாசு, எல்லாரை பற்றி பேசிகிட்டே வரோம் நாங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இண்டிவிஜுவல் ரெக்கார்ட்லாம் ஒன்றுமே தெரியலையே சார், கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு. ஸோ நிறையா தேடி கண்டுபிடிச்சி ஆல்ரெடி இவரை பற்றி பேசிட்டேன். சச்சின் தன்வர் பற்றி நிறைய தெரியும், அவரை பற்றி பேசியாச்சு. பஸ்ஸாமி பற்றி போன வருஷமே பேசியாச்சு. நேற்று வந்து மோயினை பற்றி பேசினேன், ஓவர்சீஸ் பிளேயர்லேயே ஈரான், அவரோட அச்சீவ்மெண்ட் என்ன, அதை பற்றிலாம் நல்ல ஆதரவு கொடுத்தீங்க, எதிர்க்கும் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ யார் ஃபோர்த்தாக ஒருத்தர் எடுத்தாங்க தெரியுமா? நாலு பேர் எடுத்தாங்க ஆப்ஷனில். ஃபோர்த்தாக எடுத்தது சௌரப் பகாரே. ஆமாம், அவர் D category, base price nine lakhs தான், நைன் லேக்ஸ்க்கே எடுத்துட்டாங்க. ரைட் ரைடர் அவர், இந்தியன் பிளேயர், இருபத்தோரு வயசு தான் ஆகுது. ஃபென்டாஸ்டிக் பிளேயர். எப்படி சொல்கிற நீ பார்த்தியா அப்படிங்கிறீங்களா? பார்த்தேன். ஆமாம், யூடியூப்பில் தேடி கீடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். அவருடைய கேமும் பார்த்தேன், பிரமாதமான ரீச் இருக்குங்க அவரது. பா, அவரோட டிட்டர்மினேஷன், பேஷன், டிஃபென்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குது. டிஃபென்ஸ் வேறு பண்ணுறாரு அவர். ஸோ அவர் வந்து யார் இவர்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மகாராஷ்டிராக்காரர் இவர். அவர் கோலாப்பூர் டீமுக்கு விளையாடிருக்காரு, மகாராஷ்டிரா டிஸ்ட்ரிக்டில். ஊரே மகாராஷ்டிராவில் தான் பிறந்து வளர்ந்துருக்காரு. அவர் கோலாப்பூர்னு ஒரு டீம் இருக்குது. அது வந்து K M P Y K S Y K S Yuva Kabaddi series twenty twenty four நாலு அஞ்சு மாதம் முன்னாடி முடிஞ்சது. அதில் விளையாடிருக்காரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயும் விளையாடிருக்காரு. ஒரு மேட்ச் தான் விளையாண்டார். மூணு ரைட் எடுத்தார், பாயிண்ட் எதுவும் கிடைக்கல. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற பாயிண்ட்லாம் இந்த சீசனில் எடுத்தது. ஆமாம், பதினேழு மேட்ச் விளையாடிருக்காரு யுவா கபடி சீரீஸு அந்த கோ கோலாப்பூர் டீமுக்கு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டுங்க, average eight point three five. Yes, total raid இரநூத்தி ஏழு ரைடு எடுத்தார். டச் பாயிண்ட் மட்டுமே நூற்றி பத்தொம்போது, போனஸ் பாயிண்ட் ஒரு பதினாறு, டேக்கிளில் ஒரு ஏழு பாயிண்ட் எடுத்து வர வச்சிருக்காரு. எஸ், ரைட்டு ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா sixty five percent, sixty five point twenty one percent. Super raid ஒரு ஏழு, சூப்பர் டென் ஒரு இப்போ எட்டு எடுத்து வச்சிருக்காரு. So is a fantastic player. இன்னும் மோர் இன்டெப்த்தாக அவரை பார்க்கணுன்னா அவர் பதினஞ்சு வயசுலேருந்தே விளையாடிட்டு இருக்காராம். இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. அவர் ஸ்கூலில் வந்து எல்லோரும் விளையாடுறத பார்த்து பார்த்து தான் கற்றுக்கிட்டாரு. அதை பார்த்து அவர் இன்ஸ்பயர் ஆனதான், சரி நம்மளுக்கு கபடி விளையாடலான்னு. அதனால் வேறு எந்த ஸ்போர்ட்ஸை பற்றியும் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணவே இல்லை, கபடியிலே தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாராம். And raider, very good right raider வேறு. அண்ட் எனி சுச்சுவேஷன் ஒரு அடாப்ட் பண்ணக்கூடியவர். அட்டாக்கிங் ஃப்ரம் லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கம் விளையாடுறாரு. பரத் கூட மாதிரி லெஃப்ட் சைடு ரைடு எடுக்கிறார், ரைட்லேயே எடுக்கிறாரு. நான் பார்த்தேன் அந்த கோலாப்பூர் யூடியூப்பில் தேடி பாருங்கள், கோலாப்பூர் டீம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த பையனோட மேட்சஸ்லாம் நிறையா வரும். முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ரெண்டு ஃபோட்டோவும் போட்டிருக்கேன் இதுலேயே. இவரோட சிக்னேச்சர் மூவ் எப்படி டுப்கி கிங்கு, ஹை ஃப்ளையர் மாதிரி இவர் இப்போயே ரன்னிங் ஹேண்ட் டச்சில் சூப்பர். ஆமாம், அப்படி தான் அவர் யாரோ கூப்பிட்ற ரன்னிங் ஹேண்ட் ஹேண்ட் டச்சில் பிரமாதம் பண்ணுவார். இவர் கோச் பேர் தேவேந்தர், நல்லா கோச் பண்ணியிருக்காரு. இவரை கேட்டாங்க, நீ யாருப்பா இன்ஸ்பிரேஷன், யார் ரோல் மாடல்னா மணிந்தர் சிங்ன்றார் டக்குன்னு. ஆமாம், பெங்கால் வாரியரில் இருக்கார் இல்லையா, அவர் தான் மணிந்தர் சிங். அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நேற்று.
அது பார்க்காதவங்க அது போய் பார்த்துருங்க. பிகேஎல் அவர் சில இன்டர் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காரு, முக்கியமான விஷயம் எக்ஸசைஸ் பற்றிலாம், அதை பார்த்துருங்க. இவர் இவரோட மூமெண்ட்டு உள்ள மேட்டில் பார்த்தாலே மனிதர் சிங் மாதிரி தான் இருக்குது. அப்படியே அடாப்ட் பண்ணியிருக்காரு அவரோட ஸ்டைல். ஒன்றும் தப்பு இல்லை, யாராவது பார்த்து ரோல் மாடல் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லையா. அவரோட ஹைலைட்ஸ் வந்து பெஸ்ட் ரைடு லோக்கலாக எல்லா டோர்னமெண்ட்லையும் இவர் தான் பெஸ்ட் ரைடா ரைடர் அவார்டு வாங்கியிருக்கார் வேரியஸ் டோர்னமெண்ட்டில். இவரை கேட்டாங்க, உங்கள் அம்பிஷன் என்ன, குறிக்கோள் என்ன, என்ன நான் பண்ணணும்னா எனக்கு இந்தியாவுக்கு விளையாடணும், இதுதான் என் குறிக்கோள்ன்றார். நல்லது தான். ஒரு அம்பிஷனை வச்சுட்டு ஒரு கோல் வச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா success will follow you. No shortcut for success, hard work will never fail. அது எப்போதும் நான் கண்டினியூவாக அந்த பாலிசியை ஃபாலோ பண்ணுறேன். ரெஸ்பெக்ட் த எல்டர்ஸ் ரொம்ப முக்கியம். நல்லா படிங்க, நீங்களும் நிறையா கபடி விளையாடுங்க. ஃப்யூச்சரே இருக்குது கபடிலையும், கிரிக்கெட்டில் மட்டும் இல்லை, கபடி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிரிக்கெட் லெவலுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ கிரிக்கெட் இப்போ ஐபிஎல் இருக்கிற ஃப்ரேமு மற்ற இதுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி தெரில. எனிவே, ஸோ அதனால் கபடி. இந்த பையன் வந்து பிஏ படிச்சுட்டு இருக்கிறாரு சைட் பை சைடு. ஆமாம், டுவெல்த்து முடிச்சுட்டு பிஏ வேறு படிச்சுக்கிட்டே விளையாடிட்டு பிகேல வரைக்கும் வந்துட்டார் பாருங்க அவருங்க. இது பேர் தான் டிட்டர்மினேஷனுங்கிறது. இன்னும் ஒரு பேஷன் வெறியோட விளையாடுறாங்க பார்த்தீங்களா. ஏதாவது நம்ம சாதிச்சு காட்டணும்னு எப்போ பார்த்தாலும் இன்ஸ்டா நோண்டுறது, அந்த படம் சரியில்லை, இதை பற்றி உனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா, அவர் இவருன்னு நம்மளை நாமளே யாரும் ஒன்றுமே அச்சீவ் பண்ணிருக்கோம்னு பீத்திட்டு தெரிவாங்க. அந்த மாதிரி இல்லை இந்த பையன். இவர் வந்து சௌரப் பகாரே டி கேட்டகரி இருந்தால் அதை பாருங்கள், இருபத்தொரு வயசில் ஒம்பது லட்ச ரூபா இருக்குது. இனிமேல் ரெகுலராக விளையாடுவார் பிகேஎல். பத்து வருஷம் இல்லை, இருபத்தொரு வயசு தான் ஆகுது மினிமம் சொல்கிறேன் நான். அது தமிழ் தமிழ் தலைவாசுக்கு வந்துட்டார். சேரலத்தனோட ஸ்ட்ராட்டஜியும் உதயகுமாரோட கோச்சிங்லாம் இன்னும் பிரமாதமாக இருக்கும். நம்ம பசங்கள்லாம் கொண்டாடுவாங்க. ஒரு வாட்டி ஒரு சூப்பர் டென் எடுத்துட்டா போதும், அவள் தான் ஹீரோ அவர் நமக்கு. இப்போ யாருமே பவனை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. பவனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மூவாயிரம் வியூஸ் கூட போகல. அஜிங்க்யா பவார் பத்தாயிரம் போயிருக்கு. ஏன்னா அவர் எங்கேருந்து அங்கே போயிருக்காரு. ஸோ அந்த ஒரு அட்டாச்மெண்ட் எப்போதுமே நமக்கு உண்டு. அந்த ஃபீலிங், சிஎஸ்கேக்குள்ள ஃபீலிங், தமிழ் தலைவாசுக்கு. ஏன்னா தமிழ் பிளேயர்ஸ் கொஞ்சம் மிஸ்ஸிங், அதுக்கு என்ன பண்ணுறது, வேற எங்கேயோ விளையாடுறாங்களா, அது ரொம்ப சந்தோஷம். எங்கேயுமே இல்லைன்னா தான் வருத்தம் பண்ணும். யூ மும்பையில் நிறைய தமிழ் பிளேயர்ஸ் இருக்காங்க. ரைட், பார்ப்போம் என்னான்ட்டுன்னு. அண்ட் இவரை பற்றின இன்ஃபர்மேஷன் இவ்வளோ தான் எனக்கு தெரியும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது ஹரியானா ஸ்டீலர்ஸ் மனித மன்பிரீத் சிங் என்ன சொன்னார் ஷாதுலு பற்றியும், இப்போ ஹர்தீப் நர்வால் பற்றி பெங்களூர் புல்ஸ் கோச் என்ன சொன்னார் அதை பற்றியும் நான் வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் துலீப் ட்ராஃபி பற்றிலாம் ரெடியாக இருக்குது. கிரிக்கெட் பற்றிலாம் ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான ஆதரவு தான். டெய்லி ரெண்டு மூணு நாலு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோ வியூஸ் போகலான்னாலும் என்னை மதித்து நீங்கள் பதில் போடுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரிப்ஷன்லாம் ஏறுது. So it is my duty, right. முடிஞ்சால் சூப்பர் thanks. Not நாற்பது ரூபா தான். சேனல் லைக் டிஸ்லைக் பக்கத்தில் இருக்க ஒரு அமுக்கு அமுக்குன்னா போதும், ஃபார்ட்டி ருபீஸ். யூடியூப்பே உங்கள் சேனல் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட, நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.